நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு இருக்கும் ஒரு கால் வந்தது. ஒரு 22 வயசு பொண்ணு நைட்டு முழுக்க பஸ் ஸ்டாண்டையே சுற்றிட்டு இருக்காங்க. பார்க்க நல்லா ஹெர்ஜிப் போட்டுக்கிட்டு கையில் ஒரு பேக்கவோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு நானும் இன்னொரு உளவியல் ஆலோசகரும் போனோம். அந்த இடத்துலேருந்து அந்த பெண்ணை பத்திரமா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்து அந்த பெண்ணோட பேச ஆரம்பித்தோம். சாப்பிட்டியாம்மா? இல்லை சார். சரி, சாப்பாடு வாங்க சொல்லியிருக்கோம், வந்ததும் சாப்பிடுங்க. எந்த ஊர் நீங்கள்? கன்னியாகுமரி சார். ஏன் இங்கே வந்திருக்கீங்க? எனக்கு அந்த பையனோட பெயர் வேணும், அவனை பார்க்கணும். சரி சரி, அவரை பார்க்க நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். அவர் உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு ஃபேஸ்புக் மூலமாக தான் அவர் பழக்கம் ஆனார். என்னை லவ் பண்ணுறாரு, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். சரி சரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் சார். இவ்வளோ படித்த பிள்ளையாக இருக்கீங்க, ஏன் இவ்வளோ தூரத்துலேருந்து இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கீங்க? உங்களுக்கு எதுவாக ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? சரி, அப்பா அம்மா மொபைல் நம்பர் தெரியுமா? தெரியும் சார். அந்த பொண்ணு நம்பரை சொன்னாங்க, கால் பண்ணணும். பாத்திமாவோட அம்மாவா நீங்கன்னு கேட்டதும் எதிர்பக்க குரல் ஓன்னு அலறல் அழுகையோடு, ஐயா என் பொண்ணு எங்கேயா இருக்கா, நீங்கள் யாருன்னு கேட்டோம். ஒரு பயம் கலந்த பதற்றத்தோடு அந்த அம்மா கேட்டதும், அம்மா நீங்கள் பயப்பட வேணாம், உங்கள் பொண்ணு இந்த இடத்துல ஹாஸ்பிட்டலில் பத்திரமா இருக்காங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை பற்றி கேட்க ஆரம்பித்தோம். இதுவரை எத்தனையோ கேஸ் இந்த ஃபீல்டில் பார்த்திருந்தாலும் அந்த அம்மா சொன்ன விஷயங்கள் ரொம்ப அதிர்ச்சியாக கஷ்டமாக இருந்தது. ஒரே பொண்ணு ரொம்ப செல்லமாக வளர்ந்துருக்காங்க. அதே நேரத்தில் ரொம்ப நல்ல பொண்ணு. ஸ்கூல் படிக்கிற வரையிலும் எந்த பிரச்சனையுமே சந்திக்காத நல்ல பொண்ணாக இருந்திருக்காங்க. ஸ்கூல் டீச்சர் கூட இந்த பொண்ணை ஒரு ரோல் மாடலாக மற்ற பிள்ளைங்களுக்கு சொல்கிற அளவுக்கு இருந்தாங்க. அப்புறம் காலேஜ் படிக்க போகிறேன்னு சொன்னதும் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்த்து விட்டுருக்காங்க. அங்கேயும் ரொம்ப நல்ல பொண்ணாக தான், யார்கிட்டையும் அதிகமாக பழகாமல் வீடு விட்டால் காலேஜ், காலேஜ் விட்டால் வீடு இருந்திருக்காங்க. செகண்ட் இயர் படிக்கும்போது ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி தரணும்னு கேட்டாங்க. அவங்க அப்பா நல்ல காஸ்ட்லியான மொபைல் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் வாங்கினதும் 3 மாதத்தில் அந்த பொண்ணோட நடத்தையில் பல மாற்றம் இருந்தது. சரியாக அப்பா அம்மாட்ட முன்னம் போல் பேசுகிறதில்ல. எப்பயுமே அந்த பொண்ணோட தனி அறையில் தான் மொபைலில் கால் சாட்டுன்னு பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை அவங்க அப்பா அம்மாவுமே ஆரம்பத்தில் பெருசாக எடுத்துக்கல. கொஞ்ச நாள் போக ரொம்ப நேரமாகியும் அந்த பொண்ணோட ரூம் திறக்கவே இல்லை. கடைசியாக கதவை வேகமாக தள்ளி உள்ளே போய் பார்த்தா கையை அறுத்து சுயநினைவு இல்லாமல் கிடந்திருக்கு. பதறி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் கேட்டப்போ தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நான் ஒரு பையனை ஃபேஸ்புக் மூலமாக லவ் பண்ணுறேன், அவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, அவன் இப்போ எல்லாம் என்கிட்ட பேசவே மாட்றான், அதான் கையை அறுத்துக்கிட்டேன் என்று சொன்னாள். பின்ன அவனோட நம்பர் பார்த்து எடுத்து அவன்கிட்ட பேசியிருக்காங்க.
அப்போ அவன் சொல்லியிருக்கான், நான் துபாயில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைகள் இருக்குது, நான் சும்மா டைம் பாஸுக்காக தான் பேசினேன், உங்கள் பொண்ணு தப்பாக எடுத்துக்கிச்சின்னு சொன்னதும் அவங்க அப்பா கடுமையாக அவனை திட்டியிருக்காரு. ஏன்னா நிர்வாணமாக அவன் எடுத்து அனுப்பின ஃபோட்டோஸ் கேலரியில் இருந்திருக்கு, அந்த பொண்ணும் அனுப்பியிருக்கா. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, காரணம் அவன்தான், அவன் மேலே போலீஸ் கேஸ் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ரொம்ப நேரம் அழுதாங்க அவங்க அப்பா அம்மா 2 பேருமே. அவங்கள சமாதானப்படுத்தினோம். ஏன் உங்கள் பொண்ணு இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்டதுக்கு அவன் என் பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போயிட்டான், இன்னும் அவனோட நினப்பிலேயே அலைஞ்சிக்கிட்டே இருக்கா. அவளை எவ்வளோ பத்திரமா வச்சுருந்தாலும் இங்கேருந்து ஓடிடுறா. ஓடி வந்து அவனோட ஊரில் வீதி வீதியாக சுற்றுறா. இதோட ஒரு 50 தடவை இப்படியே வந்துட்டா. அவளை அங்கேயே பத்திரமா வச்சுக்கோங்க ஐயா, நாங்கள் உடனே வரோம்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதால் தொடர்ந்து சிகிச்சையில் வச்சுருக்க ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஏன் இவ்வளோ பெரிய பதிவானா இங்கே பதிவிட்டிருக்கேன்னா, இன்றைக்கி இது போல் நிறைய பேர் இந்த முகநூல் பயன்படுத்தி சில பெண்களோட வாழ்க்கையில் சீரழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதிகமாக கல்யாணம் ஆனவங்க தான் இந்த தவறை பண்ணுறாங்க. இந்த ஆசை பேச்சுக்கள்லாம் விழுந்து சீரழியாமல் பெண்கள் தன்னை பாதுகாத்துக்கணும். ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அப்படி கீழ்த்தரமான எண்ணத்தோட பழகிற சில ஆண்களுக்கு சொல்கிற விஷயம் ஒன்று தான், பெண் பாவம் பொல்லாது, அவங்களோட சாபம் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்குது நிச்சயம். அதே நேரத்தில் இந்த பொண்ணுங்களும் எவ்வளோ சம்பவங்கள் கேள்விப்பட்டாலும் தெரிஞ்சாலும் திரும்பவும் பல பேர் இப்படி சிக்கி சின்னாமயமாகிட்டு தான் இருக்காங்க. இந்த சம்பவத்தையும் சாதாரணமாக கடந்து போயிடாமல் யாரோ ஒருவர் வாழ்க்கையில் இந்த மாதிரி பாதிக்கப்பட போகுதுன்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சால் உங்களை காப்பாற்றிக்குங்க. முடிஞ்சால் உங்கள் பக்கத்திலும் காப்பி பேஸ்ட் பண்ணி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.